அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சுந்தரவடிவேல் ஐயா அவர்கள் கேட்டிருக்காரு, ஒரு குறிப்பிட்ட பாவம் ஒரே ஒரு பாவத்தை மட்டும் தொடர்பு கொள்வதற்கும் அதே குறிப்பிட்ட பாவம் பல பாவங்களை தொடர்பு கொள்வதற்கும் பலனில் வித்தியாசம் உள்ளதா? உதாரணத்துடன் தயவு செய்து விளக்குங்கள் ஐயான்னு கொடுத்துருக்காரு. அதாவது ஒரு குறிப்பிட்ட பாவம் ஒரே ஒரு பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது அதனுடைய பலம் வந்து கொஞ்சம் கம்மி தான். உதாரணத்துக்கு இரண்டாவது வீடு நாலாவது வீட்டை தொடர்பு கொள்வதுன்னு வச்சுங்களேன். இரண்டாவது வீடு நாலாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது ரெண்டாவது வீடு பலம் பெறுகிறது. அப்போ ஜாதகருடைய பொருளாதாரம் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே செல்கிறது அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இரண்டாவது வீடு நாலாவது வீட்டை தொடர்பு கொள்வது ஒரு வீடு. அதே இரண்டாவது வீடு 4 6 தொடர்பு கொள்ளும் போது அது இதை விட இன்னும் பலமாக இருக்கும். அந்த 4 6ன்னு பார்க்கும்போது ரெண்டு பாவத்துடைய கூட்டுக்கள் சேரும்போது, இல்லைன்னா 2 4 6 இல்லை 4 6 10 அப்படின்னு வரும்போது ரெண்டாவது பாவத்துடைய வீரியம் வந்து இன்னும் அதிகமாகுது. இப்போ ரெண்டாவது பாவம் நாலாவது பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது நடக்கக்கூடிய தசா புத்திகளில் எங்கேயாவது 3ன்னு தொடர்பு கொண்டா அப்போ இயற்கையாகவே ரெண்டாவது பாவத்துடைய அந்த கொடுப்பினை என்பது கொஞ்சம் லேசாக டைலூட் ஆகிடும், அதாவது நீர்த்து போயிடும். ஏன்னா தசாபுத்திகள் மூணாவது வீட்டை காமிக்கிறதால ரெண்டாவது பாவத்துடைய கொடுப்பினை தற்காலிகமாக அங்கே நிறுத்தி வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஒன்று. ரெண்டாவது, அந்த அதே ஜாதகத்தில் ரெண்டாவது பாவம் நாலாவது வீட்டை தொடர்பு கொண்ட அதே ஜாதகத்தில் Lagna_Bavam மூணாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது, Lagna_Bavam மூணாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது இரண்டாவது பாவம் நாலாவது வீட்டை தொடர்பு கொண்ட அந்த ஜாதகத்துடைய வீரியம் கொஞ்சம் குறைகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா Lagna_Bavam மூணாவது வீட்டை தொடர்பு கொண்டாவே ஜாதகத்துல நாலாவது பாவம் கொஞ்சம் குறைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி நம்ம ஜென்ரலாக எடுத்துக்கலாம். ஏன்னா லக்னத்துல நாலாவது பாவம் இல்லை அப்படின்னு அர்த்தம். லக்னம் மூணாவது வீட்டை தொடர்பு கொண்டாவே லக்னம் என்ற டிஸ்ட்ரிபியூட்டர், அதாவது டிரான்ஸ்ஃபார்மர்னு எடுத்துக்கலாம். லக்னத்தை ஒரு டிரான்ஸ்ஃபார்மர்னு எடுத்தீங்கன்னா அதில் நாலாவது பாவத்துடைய விஷயங்கள் குறைவாக உள்ளது அப்படிங்கிற மாதிரி வந்துடுறதால நாம் என்ன சொல்லலாம்னா, இந்த ரெண்டாவது பாவம் வெறும் நாலாவது பாவத்தை தொடர்பு கொள்றதை விட 4 6 தொடர்பு கொள்ளும் போது இந்த மூணாவது பாவம் ஆறாவது பாவத்தை கெடுக்க முடியாது. இந்த மூணாவது பாவம் 4, அதாவது வெறும் Lagna_Bavam மூணாவது வீட்டு தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு ஜாதகத்தில் ரெண்டாவது பாவம் 4 6 தொடர்பு கொள்ளும் போது இங்கே வந்து இந்த 4 6ங்கிறது நல்ல வீரியம் பெற்று விடுறதால இந்த மூணாவது பாவம் கெடாது. அதனால ஒரு பாவம், ஒரு குறிப்பிட்ட பாவம் அல்லது பாவமோ அல்லது கிரகமோ ஒரு பாவத்தை தொடர்பு கொள்வதை விட 2 3 பாவங்களை தொடர்பு கொண்டா அது சிறப்பான அமைப்புன்றது மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த பாவங்கள் வந்து வலுப்பெறும். உதாரணத்துக்கு ஒருத்தர் நடத்துகிற திசையில வெறும் 2 அப்படின்னு இருக்கிறத விட 2 6ன்னு இருந்தால் சிறப்பு, 2 4 இருந்தால் அதை விட சிறப்பு, 2 4 6னா ரொம்ப சிறப்பு, 2 10, அதாவது 2 10 அப்படிங்கிறத விட 2 4ன்னு இருக்கும்போது இன்னும் நல்லா இருக்கும், 2 10ன்னு இருக்கும்போது நல்லா தான் இருக்கும். 2னா வெறும் பணன்ற மாதிரி, 10னா ஒரு அதிகாரம் மாதிரி. அப்போது ஒரு பாவம் தனக்கு சாதகமான பாவத்துடன் 2 3 பாவங்களுடன் தொடர்பு கொள்ளும் போது அது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அதனால எப்போதுமே இந்த விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்ற மாதிரி ரொம்ப பணக்கார நபர்கள்லாம் அவங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் அனலைஸ் பண்ணும்போது நிறைய பேருக்கு 2 4 10 இல்லை 2 4 6 10 ஒரே கிரகமாகவே இருக்கும். அதனுடைய நட்சத்திரம் உபநட்சத்திரத்தில் நிறைய கிரகங்கள் இருக்கும். அப்போதான் என்னன்னா அந்த மல்டிபிள் எஃபெக்ட்ஸ் வந்து அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி எழுத்து துறையிலையோ அல்லது ஒரு சினிமா துறையிலையோ கலை துறையிலையோ சிறந்த நடிகர்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்ன சப்ளாட் 3 5 7 11 இந்த மாதிரி நிறைய ஒற்றைப்படை பாவத்துக்கு ஒரே பிளானட் சப்ளாடாக இருந்து அதனுடைய நட்சத்திரத்தில் நிறைய கிரகங்கள் இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த எழுத்து திறமையோ அல்லது கலைத்துறையில் இருக்கக்கூடிய அமைப்போ அதெல்லாம் வந்து மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும். அது ஒரு நல்ல அமைப்பு தான். அதாவது ஒரு கிரகம் தனித்தனி வீடுகளுக்கு சப்ளாடாக இருப்பதை விட 2 3 வீடுகளுக்கு சப்ளாடாக இருக்கும்போது அதனுடைய வீரியம் அதிகரிக்கிறது.